தென்றல் புயலானால் தென்னை சாய்ந்திடும், தென்றல் புயலானால் தென்னை சாய்ந்திடும், அலைகள் கொந்தளித்தால் நிலை மாறும் கப்பல்.
கிறிஸ்துக்கள் அருமையான விசுவாசிகளே, இன்றைய தினத்தில் நாம் சிலுவையின் அடியில் பெண்கள் என்கிற தலைப்பை குறித்து சிலவற்றை சிந்திக்க இருக்கிறோம். 4 சுவிசேஷங்களிலேயுமே நமக்கு நிறைய குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு சிலுவையின் அடியில் பெண்கள் அப்படின்னு சொன்ன உடனேயே இயேசுவின் தாயாகிய மரியாளும் மகதலேனா மரியாளும் ஞாபகத்துக்கு உடனே வந்துடுவாங்க. ஆனால் மார்க் என்ன செய்கிறார்? அநேகம் ஸ்திரீகள் அப்படின்னு குறிப்பிடுறார். லூக்கா ஒரு இடத்துல என்ன சொல்கிறார்? கலிலேயா ஸ்திரீகள் அப்படின்னு குறிப்பிடுறார். சில இடத்துல சிலருடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்படி பார்க்க போனாலும் நிறைய பெண்கள் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. எண்ணிக்கைக்குரிய அளவு பெண்களாக இருந்தாலும் கூட அநேகம் பெண்கள் அங்கே கலிலேயா ஸ்திரீகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே பெண்கள் இருந்திருக்கிறாங்க. இது கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். சிலுவை மரணம் ஒரு கொடூரமான ஒரு மரணம். அந்த இடத்துல இந்த பெண்கள் தைரியமாய் போய் அங்கே இருக்காங்க. யோவான் 20வது அதிகாரம் 18வது வசனம் நம்ம பார்த்தோன்னா, மகதலேனா மரியாள் தான் போய் என்ன சொல்கிறாங்க, தான் கண்டதையும் தன்னோட அவர் பேசினதையும் சிஷ்யர்களுக்கு அறிவித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மகதலேனா மரியாளை பற்றி. கிறிஸ்தவத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், கிறிஸ்தவம் இன்னைக்கு 2 பெரும் தூண்களின் மேலே நிற்கிறது. ஒன்று வர்ஜின் பர்த், கிறிஸ்துவை உலகிற்கு கொண்டு வர பயன்படுத்தப்பட்ட கன்னியாகிய மரியாள். அடுத்தது ரெசரக்ஷன், அவர் உயிரோடு எழுந்த காட்சியை மற்றவர்களுக்கு சொல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு பெண். ஸோ இந்த 2 பெண்களுமே 2 பெரிய தூண்களாக நமக்கு காணப்படுகிறார்கள். இதில் என்னென்ன, ஒரு டெட் பாடியை அடக்கம் பண்ணுற இடம். நான் இன்னைக்கு சொல்கிற நிகழ்ச்சி ரெண்டாக பிரித்து பேசலான்னு இருக்கேன். ஒன்று சிலுவை கிட்ட நடந்த நிகழ்ச்சி, மற்றொன்று உயிர்த்தெழுந்த நிகழ்ச்சி. சிலுவை கிட்ட இருக்கும்போது சிலுவையிலிருந்து அந்த டெட் பாடியை இறக்கி வைப்பாங்க.
இறக்கின உடனே என்ன செஞ்சிருந்திருப்பாங்க? கண்டிப்பாக தாயின் இடத்துல கொடுத்துருப்பாங்க. இப்போ அம்மா என்ன பண்ணியிருந்திருப்பாங்க? கண்டிப்பாக இந்த உடம்புல இருக்க காயங்கள் அவற்றையெல்லாம் அதில் இருக்க ரத்தம் அவைகளெல்லாம் துடைக்க முற்பட்டிருப்பாங்க. யாருமே சரீரத்தை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே கொண்டு பரியல் பண்ணிட மாட்டாங்க எந்த மதத்துலையும். கடைசி அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொஞ்சம் தூய்மைப்படுத்தி கொண்டு போவாங்க. ஸோ அந்த காரியத்தை அங்கிருந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு, இன்னும் சில ஆண்கள், இந்த பெண்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. மரியாளுடைய வேதனையை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. கூட அந்த சலோமே என்பவர்களெல்லாம் வந்து அவங்க சொந்தக்காரங்க கூட நிற்கிறாங்க. மகதலேனா மரியாள் இருக்காங்க. இன்னும் அநேக ஸ்திரீகளும் கூட இருந்திருக்கிறாங்க. இவர்கள் எல்லாரும் வந்து அந்த சரீரத்தை அடக்கம் பண்ணுற வரைக்கும் அங்கே இருந்திருக்கிறாங்க. அந்த பெண்களை பற்றி சொல்லணும்னா அவர்கள் இயேசுநாதன் மேலே வைத்த அன்பு, அவங்களுக்குள்ள இருந்த ஒரு நல்ல மனசாட்சி, இந்த உடம்புக்கு ஒரு நல்ல ப்ராப்பர் பரியல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச ஒரு விஷயம். இப்போ ரெண்டாவது பார்ட்டாக பிரித்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது பார்ட்டில் இவர்கள் உயிர்த்தெழுந்த காட்சியை எப்படி பார்த்தாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி மகதலேனா மரியாளும் வேறு சில பெண்களும் கூட என்ன பண்ணியிருக்காங்க, போயிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் கல்லறைக்கு போகும்போது கல்லறையில் இருக்கக்கூடிய கல்லை யார் நமக்கு புரட்டி தள்ளுவான் அப்படின்னு பேசிட்டு போகிறாங்க. அதோடு இல்லாமல் அவங்க கொண்டு போனது என்னென்னா, கூட வந்து கந்த வர்க்கங்களை எடுத்துட்டு போனாங்க. யூதர்களுடைய முறைமைப்படி அடக்கம் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு தனி முறைமைகளை அவர்கள் பயன்படுத்துவாங்க. முகத்தை மூடுறதுக்கு ஒரு துணி, உடல் முழுவதையும் மூடுறதுக்கு ஒரு துணி, அப்படிப்பட்ட முறையில் தான் வந்து அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு அதை ஆயத்தம் பண்ணி கொண்டு வந்தது. சுகந்த வர்க்கங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. சரியாக அந்த பாடியை வந்து அடக்கம் பண்ண ப்ராப்பராக செய்ய முடியாதனால இந்த வேலையெல்லாம் மேலே தூவி அவசர அவசரமாக அந்த பரியல் காரியத்தை முடிச்சிட்டாங்க. நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா யாக்கோபுக்கு சுகந்த வர்க்கமிட 40 நாள் ஆனது. யோசேப்புக்கு சுகந்த வர்க்கம் இட்டாங்க. இயேசுநாதருக்கு சுகந்த வர்க்கம் இட அவர்களுக்கு நேரம் பத்தலை. இப்போ கல்லை யார் புரட்டி தள்ளுவான் அப்படின்னு சொல்லி பயந்து போன இந்த பெண்களுக்கு ஒரு தூதன் வந்து கல்லையை புரட்டி வச்சிருக்கான். எப்பவுமே வந்து ஒரு தடை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த தடைக்கு ஒரு சொல்யூஷன் நமக்கு உண்டு. பெண்களுக்கு வந்து நிறைய தடைகள் உண்டு. இந்த கல்லை யார் புரட்டி தள்ளுவான்னு அவங்க பயப்பட்டப்போ ஒரு தூதன் வந்து அந்த கல்லை அவங்களுக்கு ரெடியாக புரட்டி தள்ளி வச்சிருக்கான். அவரை கடைசியாக ஒரு உயிர்த்தெழுந்த காட்சியை பார்த்த மகதலேனா மரியாள் பேசின விஷயம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லுங்கள், நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன். என்னன்னா, a woman prepared to carry a dead body single handed. ஒரு செத்து போன மனுஷனை நான் தனியாக தூக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போயிட்டாங்க. ஒருவேளை மற்ற பெண்கள் கூட போயிட்டு இருப்பாங்க.
ஆனால் இந்த ஒரு பெண் தனியாக வந்து நான் எடுத்துகிட்டு போயிடுறேன், எங்கே வச்சிங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எப்போவுமே வந்து பெண்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. Never underestimate women. பெண்களால் சாதிக்க முடியாததுன்னு ஒன்று இல்லை. இன்னைக்கு வாழக்கூடிய சூழ்நிலை, சில நிர்பந்தங்கள், சிலவற்றால் பெண்களை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பலவீன பாண்டங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி கண்ணில் படுது. ஆனால் அன்னைக்கு பயந்திருந்த சீஷர்களை கூட மகதலேனா மரியாள் தான் போய் தைரியப்படுத்தினாங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஊழியம் சீஷர்கள் பண்ணதுக்கும் கிறிஸ்தவம் பரவுனதுக்கும் மிகப்பெரிய ஒரு அடிக்கல்லாக இருந்தது மகதலேனா மரியாள். மகதலேனா மரியாள் மாத்திரமல்ல, அந்த சிலுவையின் அடியில் நின்ற மற்ற பெண்களும் கூட நம்ம சொல்லலாம். மதர்ஸ் டே கொண்டாடுறோம், பெண்கள் தினம் அப்படின்னு கொண்டாடுறோம், என்னென்னவோ கொண்டாடுறோம். ஆனால் அந்த சிலுவையின் அடியில் இருக்கிற பெண்களை யோசிக்கும் போது இப்போ எப்படி இருக்குன்னா, ஒருவேளை கடவுளுடைய ராஜ்யத்துக்குள்ளே போனோன்னா இந்த பெண்களை எல்லாம் தனியாக பார்த்து அவங்களுக்கெல்லாம் கை கொடுக்கணும் போல ஒரு ஆசை எனக்குள்ளே இருக்குது. ஸோ சிலுவையின் அடியில் இருந்த இந்த பெண்களை நாம் மறக்கக்கூடாது. தேடக்கூடிய வாஞ்சையும் எங்களுடைய உள்ளத்துக்குள்ளே நீர் ஊற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நிலைவரமான ஆவியை எங்களுடைய உள்ளத்திலே தாரும். எல்லாவற்றையும் எங்களுக்காய் பாடுபட்டு மரித்து உயிரோடு எழுந்த இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் ஜீவனுள்ள கர்த்தாவே, ஆமென்.